أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصبحوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். பின்பு அடுத்த மூன்று வசனங்களுடைய தர்ஜுமாவை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். 6, 7, 8. இந்த மூன்று வசனத்தில் அல்லாஹு தாலா முஃமின்களை அழைத்து கூறுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிக், உங்களிடத்திலே ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். ஃபதபையனு, அது சரியா தவறா உண்மையானதா, அது நடந்திருக்க வாய்ப்பிருக்கிறதா, அதற்கு தரவுகள் இருக்கின்றனவா என்றெல்லாம் நீங்கள் அதை சரிப்படுத்தி கொள்ளுங்கள். ஒருவேளை சரி செய்யாமல் அதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்றே உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் அதை அடுத்தவர்களிடத்தில் சொல்லும்போது அவர் இன்னொருவரிடத்தில் சொல்வார், அவர் இன்னொருவரிடத்தில் சொல்வார், அவர் இன்னும் ஒரு 4 நபர்கள் இருக்கும் இடத்தில் சொல்வார். இப்படி செய்தி பரவிக்கொண்டே செல்லும். இதை சுருக்கமாக நாம் புரிய வைக்க வேண்டுமானால், ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னால் ஒரு நபரிடத்தில் கிடைத்த ஒரு செய்தியை 1,00,000 நபர்களிடத்தில் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமானால் அவருக்கு எவ்வளவு நேரம் பிடித்திருக்கும்? ஒருவரிடத்தில் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அந்த பகுதியில் அவரை தவிர அந்த செய்தி வேறு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் 1,00,000 பேர்கிட்ட இந்த செய்தியை கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எவ்வளோ நாள் பிடித்திருக்கும் அதற்கு, ஒரு யதார்த்தமான ஒரு செய்தியை கொண்டுட்டு போய் சொல்றதுக்கு. ஆனால் அதே 30 வருடம் கழித்து இன்னைக்கு உக்காந்த இடத்துல இருந்தே 2 நிமிஷத்துல 1,00,000 பேரை விட தாண்டி அந்த செய்தியை கொண்டுட்டு போய் சேர்த்துற முடியும். அப்படிப்பட்ட சமூக வலைத்தளம் பரந்து விரிந்த காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் அப்போது இருந்த கண்ணியத்தை விடவும் அப்போது இருந்த பயத்தை விடவும் இன்று மக்களுக்கு குறைந்து விட்டது. என்னடா இவ்வளோ ஒரு செய்தியை என்ன உண்மைத்தன்மை, சரியா தவறா பொய்யா சரியா என்பது கூட தெரியாமல் ஒரு நிமிஷத்துல இந்த பக்கம் ஒரு 250 பேருக்கு ஃபேஸ்புக், இந்த பக்கம் இன்ஸ்டால ஒரு 250 பேர், அந்த பக்கம் வாட்ஸ்அப்ல ஒரு 500 பேர், இந்த பக்கம் ட்விட்டர்ல ஒரு 200, முடிஞ்சு போச்சு. இப்படி ஒரு நிமிஷத்துல அவர் அடுத்தவர்களுக்கு அவர் அடுத்தவர்களுக்கு 2 நிமிஷத்துல எதிர்ச்சியாக 1,00,000 பேர் அதை பார்த்து முடித்து விடுவார்கள் ஒரு செய்தியை. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் தகவல் வரும், இது தவறானது, இது பொய்யானது, இது ஃபேக் நியூஸ், இது சரியில்லாதது, இப்படி சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. உடனே 1,00,000 பேருக்கு இவர் மறுபடியும் மறுப்பு சொல்வாரா?
கடந்து செல்வார், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய பாவத்தை எவ்வளவு சாதாரணமாக செய்துவிட்டு கடந்து செல்லக்கூடிய முஸ்லிம்களை இன்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் கொஞ்சம் முன்னுதாரணத்தை எடுத்து பாருங்கள். ஹதீஸ்களை வல்லுநர்கள், முஹத்திசீன்கள் இந்த விஷயத்தில் எவ்வளவு ஆழமாக பயந்திருக்கிறார்கள். ஒரு ஹதீஸை கொண்டு வந்து சொல்வதற்கு முன்னால் அந்த ஹதீஸ் சரியானதாக இருக்குமா, இதை சொல்பவர் சரியானவர் தானா, இவருடைய வாழ்க்கை உகந்ததாக இருக்கிறதா, இவரை பற்றி யாரேனும் ஏதேனும் சொல்லி இருக்கிறார்களா, இந்த செய்தியை கொண்டுட்டு போய் நாம வைக்க போறோம் கிதாபுல. நாளை கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் நாடினால் இந்த கிதாபு நிலைத்திருக்கும், ஒவ்வொரு நபர்களும் இந்த ஹதீஸை எடுத்து படிப்பார்கள் என்று பயந்து ஹதீஸையே ஹதீஸ்களை வல்லுநர்கள் ரெண்டாக பிரித்தார்கள். ஹதீஸையே ஹதீஸினுடைய தன்மையை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று மத்தன், மற்றொன்று சனத். மத்தன் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை ஹதீஸா சொன்னாங்களோ அது மத்தன், மூலப்பொருள். மற்றொன்று சனது. சனதுனா தொடர்பு வரிசை, தொடர் வரிசை. எந்த ரீதியாக ஒரு இமாம் கிதாபில் எழுதுகிறார் அந்த ஹதீஸ், அந்த இமாமுக்கு அந்த செய்தி யார் யார் மூலமாக வந்தது, எப்படி வந்தது, இதுக்கு அரபியில சொல்லுவாங்க ஷைகுல் ஹதீஸ். இவர்கிட்ட ஹதீஸ் எப்படி கிடைச்சதோ இங்கிருந்து இவர் கொண்டுட்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த தொடரை கொண்டுட்டு போய் சேர்க்கணும். சரியா, எனக்கு இவர்கிட்ட இருந்து கிடைச்சது, இவருக்கு இவர்கிட்ட இருந்து கிடைச்சது, அவருக்கு இவர்கிட்ட இருந்து கிடைச்சது, அவருக்கு அவர்கிட்ட இருந்து கிடைச்சது என்ற இந்த தொடர் வரிசை நேரடியாக சஹாபாக்கள் வரைக்கும் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், அவர்கள் பேச நான் கேட்டேன், அவர்களிடமிருந்து இன்னார் எனக்கு சொன்னார்கள், அவர்கள் செய்வதை நான் பார்த்தேன் என்று ஒரு சஹாபியிடம் சென்று அந்த செய்தி முடியும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் தொடர்பு எட்டும் போதுதான் அந்த ஹதீஸை அந்த இமாம் சரியாக வைத்திருக்கிறார் என்பது பொருள். இடையில் வரக்கூடிய ஏதோ ஒரு அறிவிப்பாளர் அவருடைய தொடர் வரிசையில் அவர் பொய் சொல்பவராக இருந்தார், அவர் அறியாதவராக இருந்தார், மஜ்ஹூலா இருக்கிறார், அறிவிக்கிறார், ஹதீஸ் தொடர் வருது, ஆனா யாருன்னு தெரியல, அந்த நபர் யாரென்றே தெரியல, அந்த ஹதீஸ் அப்படியே எடுத்து ஓரமா வைப்பாங்க. அது எவ்வளவு அழகான ஹதீஸாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆழமான கருத்து கொண்ட ஹதீஸாக இருந்தாலும் சரி, ஹதீஸாக அதை எடுக்க முடியாது, ஹதீஸாக அதை கொண்டுட்டு வர முடியாது. ஏன்? செய்தி யார் கொண்டுட்டு வராங்கன்னு தெரியலையே, அந்த நபர் யாருன்னு தெரியலையே, அவர் நல்லவரா கெட்டவரா, உண்மையானவரா பொய்யானவரா, பாடக்கலையில நல்ல திறமைசாலியா இருந்து வியாபாரத்துல மோசடி செய்யக்கூடியவராக இருந்தால், நல்ல விஷயத்தில் அவர் இபாதத்துள்ளவராக இருந்து அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுபவராக இருந்தால் தெரியாது நமக்கு. யாரிடத்திலிருந்து செய்தி எப்படி வருகிறது என்பது தெரியாததினால் ஹதீஸை கொண்டு வரக்கூடிய ஒரு இமாமுக்கு அந்த செய்தியை கொண்டு வருபவர் யார் என்று தெரியாமல் இருந்தால் அந்த ஹதீஸை எடுத்து அப்படியே ஓரமாக வைத்து விடுவார்கள். அல்லாஹ்விற்கு அவ்வளவு பயந்தார்கள், அவ்வளவு பயந்தார்கள் அடுத்தவர்களுடைய செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதில். ஆனால் இன்று மக்களுக்கு அதில் ஒரு சுகம் இருக்கிறது.
அதில் ஒரு இன்பம் இருக்கிறது. ஒரு செய்தியை கேட்டதற்கு பின்னால் அந்த செய்தி சரியா தவறா என்று கூட தெரியாமல் அதை அடுத்தவர்களிடத்தில், அதை அடுத்தவர்களிடத்தில், அதை அடுத்தவர்களிடத்தில் சொல்ல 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 அதில் ஒரு இன்பம் இருக்கிறது மக்களுக்கு அதை பேசுவதில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் ஒரு செய்தியை, இந்த ஆயத்தில் சொல்லப்படுவது, ஒரு செய்தி உங்களிடத்தில் வந்தால் அதன் மீது நீங்கள் ஒரு நடவடிக்கையை எடுக்கப் போகிறீர்கள், அல்லது அந்த செய்தியை பின்பற்றப் போகிறீர்கள், அல்லது அந்த செய்தியை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் ஃபதபையனு. ஆனா உங்ககிட்ட ஒரு செய்தி வந்திருக்கு, உங்களுக்கு செய்தி தெரியுமா, அவங்க அவங்க கூட ஓடி போயிட்டாங்க, இவங்க இவங்க கூட ஓடி போயிட்டாங்க, இந்த செய்தியில நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னா அளவோடு நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். நீங்கள் அதை சரி செய்ய போகிறீர்கள், சரி செய்வதற்கான ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு, தகுதி உங்ககிட்ட இருக்குன்னா அப்ப நீங்க செய்யலாம். ஆனா நீங்க ஒண்ணுமே பண்ண போறதில்லை, உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ நீங்க வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி அங்கங்க நாலு நாலு பேர்கிட்ட செய்தி தெரியுமா, அந்த தெருவில் இப்படி நடந்துருச்சான், செய்தி தெரியுமா இந்த தெருவில் இப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெரு மக்கள் கிட்டையும் தெரு முக்குட்டுல உட்காந்து நின்றுகிட்டு பேசுவதில் என்ன பயன் இருக்கு? இப்ப இதை அல்லாஹ் தஆலா சொல்றான் தஜஸ்ஸசு. இங்க சொல்லப்படுது தபையனு. அங்க எப்படி செய்தியை போட்டு பரப்பி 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 விடுறது. சில நேரங்கள்ல ஒருவர் இப்படி செய்தார் என்று வரக்கூடிய நேரத்தில் அதை இவர் ஆராய்வார், இவர் இப்படி செஞ்சிருக்கிறாரா செஞ்சிருக்கிறாரா செஞ்சிருக்கிறாரான்னு சொல்லிட்டு இவரை ஆராயாதீங்கன்ற அல்லாஹ் தஆலா. தஜஸ்ஸசு, துருவி துருவி நீங்கள் தேடாதீர்கள், அதுல என்ன உங்களுக்கு தேவை இருக்கு. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தை இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் முஃமின்களே என்று அழைத்துத்தான் பேசுகின்றான். ஏனென்றால் ஒருவர் தொழுகையாளியாக இருக்கிறார், நோன்பாளியாக இருக்கிறார், ஆனால் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் கண்ணியம் பேணுவதில் குறை உள்ளவராகவே பெரும்பான்மையான மக்கள் இருப்பதை இந்த வசனம் அவ்வளவு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். சஹாபாக்களிடத்திலும் சில நேரங்களில் இந்த பழக்கம் இருந்தது, இந்த விஷயங்கள் இருந்தது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பேசி அதை முடிக்கிறாங்கன்னு பாருங்க. சஹாபாக்கள் ஒன்றும் இதை அப்படியே செய்யணுன்றதுக்காக இல்லை, தங்களுடைய கண்ணியத்தை நபி அவர்களிடத்தில் உயர்வாக ஆக்க வேண்டும் என்பதற்காக செஞ்சாங்க. அடுத்தவர்களை தாழ்வுபடுத்தணுன்ற எண்ணம் அவங்களுக்கு பெருசா இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு பின்னால் வீட்டிற்கு சென்று விடுவார்கள். ஃபஜ்ருக்கு நபி அவர்கள் வருவாங்க. வந்ததற்கு பின்னால் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் சில சஹாபாக்கள் நபி அவர்களிடத்தில் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, நேற்று இரவு இவர் என்ன செஞ்சார் தெரியுமா, இப்படி செஞ்சார். இன்னொரு ஒருவர் இவர் என்ன செஞ்சார் தெரியுமா, இவர் இப்படி செஞ்சார். இன்னொரு ஒருவர் இவர் என்ன செஞ்சார் தெரியுமா, இப்படி செஞ்சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் காதிலே வாங்க மாட்டாங்க.
இந்த எந்த செய்தியும் காதிலேயே வாங்க மாட்டாங்க நபி அவர்கள். அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்வார், இவர் இப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், அப்படி செஞ்சார். எதையுமே காதுல வாங்காம அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ், ஃபஇன்னி உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைக்கும் வ அன சலீம ஸத்ர், நான் உங்களுக்கு மத்தியில் வெளியேறும் போதெல்லாம் உள்ளம் சாந்தமானவனாக வெளியேறுகிறேன். என் மனசுல எதுவுமே இல்லை, எல்லோரையும் நான் பார்க்கிறேன், என் முன்னாடி எல்லோரும் நல்லவரை போன்று இருக்கிறீர்கள், நல்லவர்கள் தான், நான் நம்பிட்டேன், நான் என் மனசுல அப்படிதான் என்றேன். எல்லோரையும் மற்றவர்களின் மீது நல்லெண்ணம் வைப்பதென்பது மிகப்பெரிய இபாதத், மிகப்பெரிய சுன்னத் அது. அடுத்தவர்களை நல்லெண்ணம் கொள்வதென்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் உள்ளம் சாந்தமானவனாக எல்லோரையும் நான் ஒரே மாதிரியாக பார்க்கிறேன், இதையே நான் விரும்புகிறேன். உங்களிடத்தில் வெளியேறும் போது எனக்கு யாரை பற்றியும் தெய்வதாட்சணை கிடையாது. இவர் எப்படி செஞ்சிருப்பாரோ அவர், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அதை பற்றி எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை. என்கிட்ட தயவு செஞ்சு யாரும் யாரை பற்றியும் வந்து சொல்லாதீர்கள், என்கிட்ட யாரும் யாரை பற்றியும் வந்து சொல்லாதீர்கள். நான் உள்ளம் சாந்தவனாக எல்லோரிடத்திலும் நான் வெளியாகின்றேன், எல்லோரையும் நான் ஒரே மாதிரியாக பார்க்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அபூதாவுதில் நீங்கள் பார்க்கலாம், மேலும் திர்மிதியிலும் நீங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஆறாவது வசனம் சொல்லக்கூடிய முதல் விஷயம் மிக ஆழமானது. செய்தி ஒன்று உங்களிடத்தில் வந்தால் ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், அது உண்மைதானா பொய்தானா என்று. வாட்ஸ்அப் என்ற குழுவில் நடக்கக்கூடிய இந்த அநியாயம் இருக்கிறது, எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஃபார்வர்டட் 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 ஃபார்வர்டட், 6 மாசமா ஃபார்வர்ட் ஆகுது, ஒரு வருஷமா ஃபார்வர்ட் ஆகுது, 3 மாசமா ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. கடைசியில் அந்த ஃபார்வர்டான அவ்வளோ செய்தியும் பொய்யினும் ஆகுது. இது தப்பு, இது இப்படி இல்லை, அது பொய் அப்படின்னு சொல்லி ஆகுது. சில நேரத்தில் பிளட்டு தேவைன்னு சொல்லி வருது. ஒரு நம்பர் போட்டிருந்தா யார் அதை ஃபார்வர்டு பண்றாங்களோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணி உண்மையிலே பிளட்டு தேவைதானான்றதை அறிஞ்சதுக்கு பின்னாடி தான் இவர் ஃபார்வர்டு பண்ணணும். இவர் அதெல்லாம் எதுவுமே இவர் ஃபார்வர்டு பண்ணி விட்டுறாரு. அங்கே ஃபோன் பண்ணாக்கா அது 2 வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, அது 3 வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இன்னும் சில நேரத்தில் ஃபோன் பண்ணாக்கா அந்த நம்பருக்கு போகிறதே இல்லை, not reachable, வெளியில் உள்ளார், அப்பால் உள்ளார், என்னென்னமோ. இப்படிப்பட்ட எத்தனை எத்தனை செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஒன்லி ஃபார்வர்ட். அவர் அதை படிக்கவும் மாட்டார், அதை தெரிஞ்சிக்கவும் மாட்டார், அது சரிதானா உண்மைதானா எதுவுமே தெரியாது. இதில் குறிப்பாக குர்ஆன் ஹதீஸ்களை பற்றிய கருத்துக்கள் வரும்போது மிக நிதானமாக உங்களிடத்தில் ஒரு பயான் வருகிறது என்றால் அதை முழுமையாக முதலில் நீங்கள் கேட்டுவிட்டு அடுத்தவர்களுக்கு அதை எடுத்து சொல்லுங்கள். ஏனென்றால் வரக்கூடிய பயான்கள் முழுவதிலும் எதை யார் எப்படி பேசியிருக்கிறார்கள், எந்த வசனம் எந்த ஆயத் ஹதீஸிற்கு என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள், இது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் பொருத்தமான விளக்கம் தானா, சரியான விளக்கம் தானா, அல்லது ஏதேதோ அவர்கள் பேசி எதுவும் நமக்கு தெரியாது. தெரியாமல் இருக்கும் பட்சம் வரைக்கும் இதை அடுத்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதென்பது மிகவும் அபத்தமானது. இதன் மூலமாக எத்தனை நபர்கள் எப்படி மாறுவார்கள் என்பது நமக்கு தெரியாது.
இந்த ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நிச்சயமாக அல்லாஹு தாலா மறுமை நாளையில் கேள்வியை கேட்பான். இதில் பயத்தோடு அச்சத்தோடு இருக்க வேண்டிய மிக ஒரு உன்னிப்பான நிலை இந்த நிலை. செய்தியை பரப்புவதென்பது சாதாரணமான விஷயம் அல்ல, அடுத்தவர்களுடைய விஷயத்தை பேசுவதென்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இதில் அல்லாஹ்விற்கு ஒரு முஃமின் பயந்து நடப்பார், அஞ்சிக் கொள்வார். பின்பு தன் மூலமாக ஏதேனும் ஒரு தவறு நடந்து விட்டதென்றால் அதை நினைத்து வருந்துவார். வருந்துபவர்தான் முஃமினாக இருக்க முடியும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தபூக் போருக்கு சஹாபாக்கள் பெருமளவில் சென்றார்கள். அந்த போரிலே சில முஃமின்களும் கலந்து கொள்ளவில்லை. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு மாலிக் என்ன ஆனார் ரலியல்லாஹு அன்ஹு என்று கேட்டார்கள். அப்போது பல சஹாபாக்கள் மௌனமாக இருக்க ஒரு சிலர் மட்டும் எழுந்து அவர் செல்வ நிலைக்கு மாறிவிட்டார், அவருடைய செல்வ நிலை அவருடைய கொழுத்த நிலை அவரை போருக்கு வராமல் தடுத்து விட்டது என்று கூறினார்கள். உடனே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அறிந்த வரையில் அவரை பற்றி நல்ல நிலையை மட்டுமே நாங்கள் அறிவோம் என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை மிக அழகாக இந்த இடத்தில் நமக்கு புரிய காட்டுகின்றது. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் நீங்கள் கேள்விப்பட்டதையெல்லாம் பேசுவது, நீங்கள் சொன்னதையெல்லாம் கேள்விப்பட்டதை அல்லது உங்களிடத்தில் வந்த செய்திகளையெல்லாம் பரப்பி விடுவதென்பது மிகப்பெரிய ஆபத்தான விஷயமாகும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஆதாரமாகும் அவன் கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புபவனாக இருந்தால். அவர் கேள்விப்படுறாரு, அந்த செய்தியை பற்றிய உண்மைத்தன்மை உண்மை நிலை என்னன்றதே தெரியல, ஆனால் அந்த செய்தியை அவர் அடுத்தவர்களுக்கு கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கிறார். கேள்விப்பட்ட செய்திகளை எல்லாம் கொண்டு செல்பவன் அவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமான ஆதாரமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்து போர்களில் ஒரு சஹாபி ஒருவரை வெட்டச் செல்லும் போது அவர் கலிமாவை சொல்லிவிட்டார். இருந்தும் அந்த சஹாபி அவரை வெட்டிவிட்டார். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி கேட்டார்கள், அவர்களுடைய உள்ளத்தை நீங்கள் திறந்து பார்த்தீர்களா? நீங்க வெட்ட போற நேரத்தில் அவர் தான் கலிமா சொன்னார் இல்ல, கலிமா சொல்லிவிட்டால் போரின் விதி என்ன, விட்டுட வேண்டியது தானே, பின்பு ஏன் அவர்களை வெட்டினீர்கள் அவர் சொன்ன கலிமா எந்த அர்த்தத்தில் சொன்னார் என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கு தெரியாது, உள்ளத்தை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான், நீங்கள் ஏன் வெட்டினீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரை கண்டித்ததை நாம் பார்க்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் கேள்விப்பட்டதையெல்லாம் ஒருவர் கொண்டு வந்து சொன்னதும் அது சரியானதா, அது உண்மையாக இருக்குமா என்று தெரிவதற்கு முன்னதாகவே அதை பரப்புவதென்பது மிகப்பெரிய பாவத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயத்திற்கும் நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. இந்த சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 6வது வசனம் எப்போது இறங்கியது என்பதை தீனார் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் மிக அழகானதாகும். வலீத் பின் உக்பா பின் அபி முஈத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பந்தமாகத்தான் இந்த வசனம் இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பனு முஸ்தலக் குலத்தைச் சேர்ந்த ஹாரிஸ் பின் அபீ திரார் அல் ஹுசாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் வந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹாரிஸ் பின் அபீ திரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்திருந்தார்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்றும் கொண்டார். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே ஜகாத்தை பற்றி புரிய வைத்தார்கள். ஜகாத்தை கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். பின்பு அவர் கூறினார், அல்லாஹ்வின் தூதரே, நான் என் சமூக மக்களிடத்தில் செல்கின்றேன், இஸ்லாத்தை பற்றி அவர்களுக்கு நான் அழைப்பு கொடுப்பேன், அவர்களும் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். பின்பு அவர்களிடத்தில் நான் ஜகாத்தை பற்றியும் சொல்வேன், அவர்கள் இன்ஷா அல்லாஹ் என்னிடத்தில் பைத்துல் மாலுக்காக ஜகாத்தை கொடுப்பார்கள். அந்த ஜகாத் என்னிடத்தில் சேர்ந்ததுமே நான் உங்களுக்கு செய்தி அனுப்புகின்றேன், நீங்கள் உங்களின் சார்பாக ஒரு தூதரை என்னிடத்தில் அனுப்பி வையுங்கள், நான் சேகரித்த ஜகாத் பணத்தை எல்லாம் அவரிடத்திலே நான் உங்களுக்காக கொடுத்து அனுப்புகின்றேன் என்று அவர் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து சென்றார். பின்பு சில காலம் கழிந்தது, சில நாட்கள் கழிந்தது. அவர் சென்று பனு முஸ்தலிக் குலத்தைச் சேர்ந்த அந்த மக்களிடத்தில் இஸ்லாத்தை பற்றி எடுத்து கூறினார். அதில் பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். பின்பு அவர்களிடத்திலே கட்டாய தர்மம் ஜகாத்தை பற்றி எடுத்து கூறினார். அவர்கள் பரவலாக ஜகாத்தை கொடுத்தார்கள். அதை எல்லாவற்றையும் சேகரித்து வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தி அனுப்பி வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தூதரை அனுப்புவதற்கான சரியான ஒரு தூதர் கிடைக்கவில்லை, காலதாமதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் தங்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புறத்திலிருந்து தூதர் வரவில்லையே, என்ன ஆனதோ என்று ஹாரிஸ் பின் அபி லிரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்து போய் தனது சமூக மக்களிடத்தில் நபி அவர்களிடமிருந்து இன்னும் தூதர் வரவில்லை, என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஒருவேளை அல்லாஹ்வின் கோபமும் அல்லாஹுடைய தூதருடைய கோபம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் மீது என் மீது ஏற்பட்டிருக்கிறதோ என்று நான் பயப்படுகிறேன். வாருங்கள், நபி அவர்களிடத்திலேயே சென்று நாம் கேட்கலாம் என்று தனது சமூக மக்களை ஒரு பெரும் படையை அழைத்து கொண்டு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னோக்கி வர ஆரம்பிக்கிறார். இந்த நேரத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூதரை ஏற்பாடு செய்கிறார்கள். அவர்தான் வலீத் பின் உக்பத் பின் அபி முஈத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த தூதரை அழைத்து, இந்த மாதிரி பனு முஸ்தலக் குலத்திடத்திலே ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட நீங்க போங்க, அவங்க ஜக்காத் பணத்தை ஒன்று சேர்த்து வைத்திருப்பார்கள், அதை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். அதற்கு முன்னதாகவே கிளம்பிவிட்ட ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சமூகமும் இவரும் வழியில் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஒன்றாக சந்தித்துக் கொள்ளவில்லை, தூரத்திலிருந்தே இவர் பார்க்கிறார். வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டவர்கள் வரக்கூடிய அந்த பனு முஸ்தலக் குலத்தை தூரத்திலிருந்தே பார்த்து இவராகவே நினைத்துக் கொள்கிறார், என்னை கொல்வதற்காக அவர்கள் வருகிறார்கள், ஒரு படையே வருதே, என்னை கொல்வதற்காக வருகிறார்கள் என்று இவரே தவறாக நினைத்து கொண்டு மீண்டும் வந்த வழியே திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஜக்காத் பணத்தை வாங்க போனேன், அவர்கள் என்னிடத்தில் தரவில்லை, என்னிடத்தில் தருவதற்கு மறுத்தது மட்டுமில்லாமல் என்னை கொல்வதற்கு முயற்சியும் செய்தார்கள், அதனால் நான் திரும்பி வந்து விட்டேன் உயிருக்கு பயந்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னதும் நபி அவர்கள் கோபமுற்றார்கள். பின்பு ஒரு படையை திரட்டி ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கிடத்திலே போர் புரிவதற்காக ஒரு படையை அனுப்பி வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு இப்படி சொன்னாராம், என் தூதரை கொல்வதற்காக அவர் படையை திரட்டி கொண்டு வருகிறாரா, போய் என்னன்னு சொல்லி கேளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் புறத்திலிருந்து ஒரு படையை ஏற்பாடு செய்து அனுப்பி வைக்கிறார்கள். சென்ற படை அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடக்கிறது. ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரை நீங்கள் பிடிப்பதற்காக வந்தீர்கள் என்று கேட்க, உங்களைத்தான் நாங்கள் சிறைப்பிடிப்பதற்காக வந்தோம் என்று சொல்லி அவர்களை சிறைப்பிடித்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சேர்கிறார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, உங்களை எங்களின் பக்கம் இறை தூதராக அனுப்பியவன் மீது ஆணையாக, நாங்கள் அது போன்று ஒன்றும் செய்யவில்லை, எங்களுக்கு அது போன்ற எண்ணமும் இல்லை. உங்களிடத்தில் நான் எதை வாக்காக கொடுத்துவிட்டு சென்றேனோ அதைத்தான் நான் சென்றேன். ஊருக்கு போனேன், மக்களிடத்தில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னேன், அவர்களிடத்தில் ஜகாத்தை பற்றி சொன்னேன், ஜகாத்தை நான் ஒன்று சேர்த்தும் வைத்தேன், உங்களிடத்தில் தூதருக்கு ஆள் அனுப்பினேன். நீங்கள் தூதரை அனுப்புவதற்கு தாமதமானதால் நீங்களும் அல்லாஹின் என் மீது கோபப்பட்டு விட்டீர்களோ என்று பயந்து நாங்கள் எல்லோருமே பயந்தவர்களாக உங்களை சந்திப்பதற்காக வந்தோம். அதற்குள்ளாக வந்த இவர் வலீதை நாங்கள் சந்திக்கவே இல்லை, இவர் வந்ததும் எங்களுக்கு தெரியாது, இவர் திரும்பி உங்களிடத்தில் வந்ததும் எங்களுக்கு தெரியாது.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹாரிஸ் பின் அபி லிரார் அல் ஹுசாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசும்போதுதான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகின்றான். ஈமான் கொண்டவர்களே, ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனூ, அதை நீங்கள் தீர விசாரித்துக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அது சரியாகவும் இருக்கலாம், அது பொய்யாகவும் இருக்கலாம் என்று வலீத் பின் உக்பத் பின் அபி முஈத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த பொய்யின் காரணமாகத்தான் இந்த வசனம் இறங்கியது என்ற இந்த செய்தியை முஸ்னத் அஹ்மதிலும் பார்க்கலாம், தப்ரானி கபீரிலும் பார்க்கலாம், இப்னு அபி ஹாத்தமிலும் பார்க்கலாம். இந்த செய்தி, இந்த ஆயத் இந்த செய்திக்கு பின்புதான் இந்த நேரத்தில் தான் இறங்கியது என்பதில் முஃபஸ்ஸிரீன்களுக்கு மத்தியில் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழராக இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை எப்படி சொல்லி இருக்கின்றான் என்பதை பார்க்கும்போதே நெஞ்சம் கனக்கிறது. ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் உற்று நோக்க வேண்டும். யாரின் விஷயமாக இறங்கி இருக்கிறது? நபித்தோழர்கள் விஷயமாக இந்த வசனம் இறங்கி இருக்கிறது. ஒரு சஹாபிதான் அவர் இருந்தும் அல்லாஹு தாலா அதை எப்படி கண்டிக்கின்றான் என்பதை பாருங்கள். ஏனென்றால் அடுத்தவர்களுடைய விஷயத்தினுடைய செய்தியை பேசும்போது, பொதுப்படையான ஒரு செய்தியை பேசும்போது கவனம் மிக ஆழமாக தேவை என்பது சஹாபியாகவே இருந்தாலும் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா பாவி என்று பேசியிருப்பதென்பது இது எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம் என்பதை நமக்கு புரிய வைக்கின்றது. இன்னும் இது சம்பந்தமான அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.